வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து ஒரு டூ ஃப்ளீட் பேண்ட்டு, ஒரு டிரைவருக்கு ஃப்ளீட் பேண்ட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கும். லூஸாக இருந்தாலுமே அந்த பேண்ட்டோட ஃபிட்டிங்கெல்லாம் வந்து பெர்ஃபெக்டாக வர்ற மாதிரி பேலன்ஸ் கட்டிங் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து திரும்பவும் வந்து ஒரு ஃப்ளீட் பேண்ட் பேலன்ஸ் கட்டிங் எப்படிங்கிறத பார்ப்போம். நான்கு நாள் ஆண்கள் உடைக்கான வகுப்புக்கு முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ஸோ மிக சிறப்பாக வந்து மூன்று பேட்ச் முடிஞ்சிருச்சு. நான்காவது பேட்சுக்கு முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு செய்து பயன்பெறுங்க. பேண்ட்டு வந்து ஃப்ளீட் பேண்ட்டு இந்த கரை சைடு வந்து முதல்ல ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். மேலே இந்த கரை சைடு வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டை கரெக்டாக எடுத்துக்கணும். கரை சைடில் கீழே வரைக்கும் இந்த ஸ்ட்ரெயிட் எடுத்துக்கணும். இந்த கரையில் பெண்டு இருக்கிறது எல்லாமே சரியாக வந்துடும். இதில் இங்கே அரை இன்ச்சு கீழே தள்ளி ஸ்டிச்சிங் லைனு. பேண்ட்டோட ஹைட்டு வந்து முப்பத்தி ஆறரை ஹைட்டு, முப்பத்தி ஆறரை ரெண்டு இன்ச்சு பாட்டத்துக்கு. துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு இன்ச்சு தான் பாட்டத்துக்கு வைக்கிறோம். ஃபோர்க்கு வந்து பத்தரை இன்ச்சு ஃபோர்க்கு, ஃபோர்க்கு பத்தரை. ஃபுல் சர்க்கிள் வந்து இருபத்தி ஏழு, ஃபுல் சர்க்கிள் வந்து இருபத்தி ஏழு. இப்போ இந்த இருபத்தி ஏழு வந்து இந்த பத்தரையில் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த பத்தரைக்கு நேராக இங்கே சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தி ஏழு இருக்கணும், இருபத்தி ஆறே முக்கால். இந்த பத்தரைக்கு நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ பத்தரைக்கு பத்தே முக்கால் நம்ம வச்சுக்கணும் ஃபோர்க்கு. இந்த சர்க்கிள் கரெக்டாக கரெக்டாக வர்ற மாதிரி இந்த ஃபோர்க்கு வந்து இப்போ பத்தரை தான் அளவு எடுத்திருப்போம். ஆனால் இங்கே பத்தே முக்கால் இருபத்தி ஏழில் வரும்போது அந்த பத்தே முக்காலில் இங்கே எடுத்துடணும். இப்போ ஹைட்டு முப்பத்தி ஆறரை, பதினெட்டே கால், பத்தொம்போதே கால், இருபதே கால் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு. ஃப்ளீட் பேண்ட்டுங்கும்போது ரெண்டரை இன்ச்சு. அப்போது ஃப்ளீட் பேண்ட்டுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, டைட் பேண்ட்டுக்கு ரெண்டு இன்ச்சு. ஹைட்டில் பாதி ப்ளஸ் ரெண்டு வந்து டைட் பேண்ட்டுக்கு, ஃப்ளீட் பேண்ட்டுக்கு ரெண்டரை. ஸோ இது வந்து ஃப்ளீட் பேண்ட்டு. இப்போ சீட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு டிவைடட் டுவெல், இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு, பன்னெண்டில் ஒரு பாகம். இப்போ இந்த லைன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ சீட்டினுடைய லைனு, ஃபோர்க்கு ப்ளஸ்ஸு தொடையினுடைய லைனு, முட்டினுடைய இடம், பாட்டம் இது பேலன்ஸ் கட்டிங்கு, ஏன்னா துணியினுடைய அகலம் கம்மியாக இருக்கும். இப்போ சர்க்கிள் வந்து நம்மளுக்கு எப்போவுமே இந்த மாதிரி பேண்ட்டு கட் பண்ணும்போது ஃபோர்க்கு சர்க்கிள் வச்சு வெட்டும்போது இது ரெண்டையும் செக் பண்ணிடணும். ஸோ இப்போது ஃபோர்க்கு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. இப்போ தொடையினுடைய லூஸு இருபத்தி ஒன்பது இன்ச்சு தொடையினுடைய லூஸ். இப்போ இங்கே வந்து பதினாலரை இன்ச்சு அப்படியே வச்சிடலாம். இப்போ சீட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு, பத்தரை ப்ளஸ் ஒன்றரை, பத்தரை பதினொன்றரை பன்னெண்டு, ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி இங்கே எடுத்துக்கணும். மீதி இருக்கிறத வந்து நீங்கள் ஃபோர்க்காக வந்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டே கால் இன்ச்சுக்கு மேலே ரெண்டே கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் ஃபோருக்கு இருக்குது, இதை அப்படியே வச்சுக்கலாம். இது ரெண்டையும் சென்டர் எடுத்துக்கணும். இப்போ பதினாலரை பாதி சென்டர் வந்து ஏழை கால். இப்போ இங்கே ஏழை கால்லேருந்து இந்த மார்க் வரைக்கும் ஏழை கால் இருக்கும். இந்த ஏழை கால் இங்கே எடுத்துக்கணும் சென்டரில். கண்டினியூ தான். இப்போ சென்டர் வந்து ஏழை கால், கீழே பாட்டத்தில் வந்து ஆறே கால் ஒன்று இன்ச்சு. இது வந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் கூட வச்சுக்கலாம், இன்னொரு அரை இன்ச்சு கூட தள்ளி வச்சுக்கலாம். இப்போ பாட்டம் வந்து பதினஞ்சரை, ஏழை முக்கால், மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, ஏழை முக்கால். இந்த க்ரீஸ் லைன் வந்து இங்கேருந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும் கிராஸாக. இந்த பேலன்ஸ் கட்டிங்கிறது வந்து இதுதான். இப்போ இங்கே ஃப்ளீட்னுடைய எண்டு இது கால் இன்ச்சு ஃப்ரண்ட்டில் இங்கே தள்ளிட்டு இந்த லைன் இங்கேருந்து இதில் சேர்த்துடணும். இப்போ இங்கே சென்ட்ரு இங்கேருந்து இந்த சென்டரில் கரெக்ட் பண்ணிவிட்டு முட்டியினுடைய இடம் வரைக்கும். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அஞ்சே கால், பத்தரை இன்ச்சு. இங்கே அதே மாதிரி. இப்போ இங்கே பிளேயில் வந்து இந்த மார்க்கில் டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வைக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டில் வரணும். இங்கே கரெக்டாக வச்சுட்டு இது அப்படியே இந்த பக்கம் சேம் அப்படியே எடுத்துக்கலாம். அதே மார்க்கில் இந்த மார்க்கில் கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து ஸோ இப்போது ஃபோர்க்கினுடைய இடம் இங்கே ஃபோர்க் இதுலேருந்து எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி எட்டு, ஒன்பதரை ப்ளஸ்ஸு ஒன்று பத்தரை. ஃப்ளீட் வந்து ரெண்டே முக்கால் வேணும் நம்மளுக்கு. இந்த ரெண்டே முக்கால் இங்கே அப்படியே வச்சுக்கலாம். இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இதில் கரெக்டாக எடுத்துக்கணும். இந்த அரை இன்ச் லைன் இங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு இப்போ இங்கேருந்து இந்த க்ரீஸ் லைனில் கால் இன்ச்சு கீழே இறக்கி இந்த சைட்லேருந்து இந்த பெண்டை கொஞ்சம் மேலேருந்து கம்மியாக கொடுக்கணும். இந்த சைடு இந்த சைடு வந்து இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இப்போ ஃப்ளீட்டுக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு இங்கே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளீட் வந்து ஒன்றரை, ரெண்டாவது ஃப்ளீட்டு வந்து ஒன்றே கால். ஃபஸ்ட் ஃப்ளீட்டு, இது செகண்ட் ஃப்ளீட்டு, சைட் பாக்கெட்டு ஆறு இன்ச்சு சைட் பாக்கெட்டினுடைய ஓப்பன். இப்போ ஃப்ரண்ட்டோட மார்க் முடிஞ்சிருச்சு. இடுப்பு வந்து முப்பத்தி எட்டு. இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். Pleat பேண்ட் கட் பண்ணும்போது இந்த மாதிரி பேலன்ஸ் கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பேண்ட்டு லூஸாக இருக்கும் ஃப்ளீட் பேண்ட்டு. அப்போ அந்த க்ரீஸ் லைன் வந்து பேண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டை நோக்கி இருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும், துணியும் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும். பேக் கட் பண்ணும்போது துணி வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ளீட்னுடைய அர்க்கத்தை எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் முடிஞ்சது, பேக் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பாட்டத்தில் இங்கேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளிக்கணும். அதே மாதிரி சென்டர்லேயும் வந்து இந்த பக்கம் தள்ளிக்கணும். இந்த பேலன்ஸ் பேண்டில் வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டு வந்து நெடுங்கால் பக்கமும் இங்கே எடுத்துக்கணும். ஸோ இங்கே வந்து அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு, இங்கே அதே மாதிரி இந்த லைன் எடுத்துக்கணும். இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கே இதுக்கு நேராக இந்த லைன் எடுத்துக்கணும். இது சென்ட்ரு. இங்கே இதிலேருந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே இருக்க மாதிரி இந்த சைடில் மார்க் பண்ணிக்கணும். கால் இன்ச்சு உள்ளே தள்ளி, அதே மாதிரி இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி கரெக்டாக இந்த ஓரத்தை எடுத்துக்கிறோம். இப்போது இந்த சைடை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். இங்கே ஒரு கால் இன்ச்சு இப்படி உள்ளே தள்ளிக்கணும். எண்டிலேருந்து இங்கேருந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக இங்கே எடுக்கணும். இங்கேருந்து அந்த மார்க்கில் டச் ஆகிற மாதிரி இதிலேருந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இதுக்கு இந்த பக்கம் வந்து இங்கே அந்த மார்க்கில் சேர்கிற மாதிரி வந்து கரெக்டாக இந்த துணி வந்து கரெக்டாக காக்கி துணிங்கிறதுனால துணி கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப துல்லியமாக எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இங்கே இதில் இந்த துணி கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஷேப் இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும்.
இப்போ சைடில் இந்த ஃப்ரண்ட்டினுடைய லென்த்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். கரெக்டாக இங்கேருந்து ஃப்ரண்ட் அளந்துடணும். இருபதே கால் ஒன் பாயிண்ட்டு, இருபதே கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே கரெக்டாக இங்கே வச்சுட்டு இந்த ஹைட்டு இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ சீட்டினுடைய இடம் கரெக்டாக இந்த இடத்துல சீட்டோட இடம் இங்கே இருக்குது. சீட்டு நாற்பத்தி ரெண்டு, பத்தரை ப்ளஸ் ஒன்று பதினொன்றரை இங்கேருந்து வைக்கணும். பதினொன்றரை இங்கே வருது. ஸோ இங்கேருந்து இடுப்புக்கும் சீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு சீட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு இடுப்பு, நாலு இன்ச்சு வித்தியாசம். இந்த நாலு இன்ச்சுக்கு ஒன்று இன்ச்சு இங்கே வைக்கணும். இந்த நாலை வந்து டிவைடட் ஃபோர் ஒன் இன்ச்சு. இந்த ஒன் இன்ச்சு இங்கேருந்து வைக்கணும். இந்த ஒன் இன்ச்சு வைக்கிற இடத்துல இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து இங்கேருந்து அதே மாதிரி இங்கே இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் இடுப்பினுடைய கார்னர்லேருந்து இங்கே இருபத்தி ரெண்டு இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட்டு கம்மியாக இந்த லைனில் கரெக்டாக வச்சு இங்கே இடுப்போட இடத்த கரெக்டாக இங்கே எடுத்துடணும். ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தி கூட வச்சுக்கலாம். இப்போ இடுப்பினுடைய எண்டை இங்கேருந்து இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி ஒன்பது, இங்கே தையல் பிடிச்சிருவோம் இவ்வளவு. அதே மாதிரி இந்த பக்கம் தையல் பதிமூன்றரை. ஸோ பேக் இந்த இடத்துல இருக்குது. இந்த பதிமூன்றையிலேருந்து இருபத்தி ஒன்பது இங்கே ரெடி வர்ற இடத்துல இருபத்தி ஒன்பது வைக்கணும். ஸோ இங்கே பதிமூன்றரை ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்கு. இப்போ இந்த பக்கம் அரை இன்ச்சு நம்ம தள்ளி வச்சுருப்போம். இங்கே ஒன்றே கால் இன்ச்சு வைக்கிற இடத்துல முக்கால் இன்ச்சு வைக்கணும். இந்த சைடு முக்கால், இந்த சைடு முக்கால். இங்கே ஒன்றே காலுக்கு ஒன்றரை.
இந்த லைனில் கரெக்டாக சேர்ற மாதிரி வைக்கணும். இப்போ அது கரெக்டாக அந்த லைனில் டச் ஆகிருக்கும். இங்கே எப்படி எடுத்துடணும். இப்போ இது சீட்டோட இடம் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடத்த கரெக்டாக இங்கே எடுத்துடணும். இப்போ இடுப்பு வந்து இங்கேருந்து வைக்கணும். இங்கே சைடில் ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். முப்பத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு, ஒன்பதரை ப்ளஸ்ஸு ஒன்று இன்ச்சு டாட்டு. பேக்னுடைய டூம் இது. ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இந்த லைன்லேயே வரணும். தையல் போடும்போது இந்த லைன்லேயே ஸ்டிச்சிங் வரணும். ஸ்டாப் பண்ணிக்கோ. இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டு சைடில் துணி தேவையான அளவு துணி வச்சுக்கலாம்.
இப்போ கட் பாக்கெட்டுக்கு இங்கேருந்து மூணு இன்ச்சு, கால் இன்ச்சு அகலம் கட் பாக்கெட்டுக்கு. அதே ஷேப்பில் ஒன் இன்ச்சு இங்கேருந்து டாட் வச்சுருப்போம். அந்த ஒன் இன்ச்சு கழிச்சிட்டு இங்கே சைடில் தையல் பிடிப்போம். இது ரெண்டும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து இது ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கணும். கட் பாக்கெட்டோட சென்ட்ரு, டாட்டோட சென்ட்ரு இங்கேருந்து டாட் மார்க்கப் பண்ணிக்கணும். இப்போ ஒன் இன்ச்சு டாட்டு, ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. கட் பாக்கெட்டோட அளவு அஞ்சு இன்ச்சு சென்டர் பண்ணிக்கணும். இப்போ பேக் முடிஞ்சிருச்சு. இதை அர்க்காத் பண்ணிக்கணும் கரெக்டாக. இப்படி ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும், இடுப்பில் வந்து மிஸ் ஆகாது. ஜாயின் பண்ணும்போது இங்கே தையல் தும்பு சைடில் இதை கரெக்டாக வந்து இந்த அளவில் கரெக்டாக ஸ்டிச்சிங்க்கெல்லாம் பிடிச்சாச்சுன்னா பெல்ட் ஜாயின் பண்ணும்போது இந்த சீட் தையல் அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. ஃப்ளிட் பேண்ட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு ஃப்ளிட் பேண்ட்டு ரொம்ப நீட்டாக எப்படி கட் பண்ணணுங்கிறது சிம்பிளாக இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நீட்டாக இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.